ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ், பூரி, தோசை இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரியான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க நம்ம பார்க்குறோம். இதுக்கு தேங்காவோ தக்காளி இதெல்லாம் நம்ம எதுவுமே பயன்படுத்தலை, ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். இது நீங்கள் ஒரு சட்டுன்னு ஏழு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே போல் கேப்சிகமும் அதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பட்டை ரெண்டு துண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். உங்கள்கிட்ட ஒருவேளை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லைன்னா நம்ம தட்டிட்டும் போட்டுக்கலாம் இஞ்சியும் பூண்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம தனி மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் தாங்க. அது புளிக்காத தயிராக இருக்கணும், ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. அப்புறம் கிரேவி ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப புளிக்காமல் நார்மலான புளிப்பில் இருக்கக்கூடிய தயிர் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. நம்ம செய்ய போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரிங்க. இப்போ நான் செய்கிறது ஒரு மூணு பேர் நம்ம தாராளமாக சப்பாத்தி கூடயோ தோசை கூடயோ சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு தேவைக்கேற்ப அது நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தாளிதம் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து அதுக்கு ரெண்டு பட்டைத்துண்டு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் போட்டு சோம்பு போட்டுட்டுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா நல்லா வந்து வாசனை வந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து அதை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒன்றாவே போட்டுடலாங்க, தனித்தனியாக போடணுங்கிற அவசியம் இல்லை. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. நல்லா இது வதங்கி வரப்போவே நம்ம வீட்டில் கடலை மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க ஒரு டீஸ்பூன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம உடச்ச கடலை மாவு இருக்குல்ல, நம்ம சும்மா மிக்சியில் உடச்ச கடலையை போட்டு அரைச்சிட்டு அதை ஒரு பவுடர் ஃபார்மில் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலும் பரவாயில்லைங்க. ஏதாவது ஒன்று, கடலை மாவோ இல்லை உடச்ச கடலை மாவோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம அந்த வாசனை போகணுங்கிறதுக்காக நம்ம வதக்கிட்டு இருக்கும்போதே போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தயிரை ஆட் பண்ணோம்னா அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்தாலே போதும், ரொம்ப டேஸ்டியான கிரேவி ரெடி ஆகிடும். அதனால தான் சொன்னேன் இது சட்டுன்னு ரெடி ஆகிடும். ஒரு ஒரு வேளை இப்போ திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, நம்ம ஒரு ரெண்டு மூணு டிஷ்ஷு செய்யணும்னு ஆசைப்பட்றோம் அப்படிங்கும்போது சட்டுன்னு நீங்கள் வந்து ஒரு சப்பாத்தி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டிஷ் பண்ண மாதிரியும் இருக்கும் சைட் டிஷ்ஷு. அதே மாதிரி நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. அதுக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுருக்கோம். அதே மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸும் நிறைய போட்டிருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இப்போது நான் தயிரையும் போட்டுட்டேன். தயிர் போட்டுட்டு நம்ம தண்ணியெலாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. அந்த தயிரே கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி விடுறாப்புல தான் இருக்கும். நம்ம போட்டிருக்கிற அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அந்த உடச்ச கடலை மாவோ இல்லை கடலை மாவோ நீங்கள் எது ஆட் பண்ணீங்களோ அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு திக்னஸ் கிடச்சிரும். இந்த அளவுக்கு வந்தோன்னா நம்ம ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கே வந்துடுங்க.
நம்ம இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிடலாம். ரொம்ப டேஸ்டான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் கொஞ்சம் தேவைப்படும், நம்ம உங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதில் பச்சை மிளகா கூட கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி போடலை, ஏன்னா குழந்தைகள்லாம் சாப்பிட்ணுன்றதுக்காக நான் போடலைங்க. அதே மாதிரி கேப்சிகமும் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டானாக்கா நீங்கள் அதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். Okay, bye friends.